இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய் பிரச்சாரங்களை சொல்லி இந்த நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்று இந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எதனையுமே நிறைவேற்ற தவறிய ஒரு அரசாக நாங்கள் பார்க்கின்றோம். 2025 நாங்கள் மிக முக்கியமான காலப்பகுதியில் இருக்கின்றோம். மே 6ஆம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தல். ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் வெறுமனே 5 வருடங்கள். இந்த 5 வருடங்களிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல், இரண்டாவது அதிகூடிய வாக்குகளோடு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருந்தார்கள். 2 பாராளுமன்ற தேர்தல்கள் ஜனநாயக கட்டமைப்பிலே எங்களுடைய பிரதானமான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை மக்களுடைய குரலாக நாங்கள் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான உள்ளூராட்சி சபை கட்டமைப்புகள் இல்லாமல் 2025 இந்த தேர்தல் பொதுமக்களை பொறுத்தவரையில், கட்சியை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு தேர்தல். குறிப்பாக வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், மலையகம் உள்ளடங்கலாக தலைநகரில் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் எங்களுடைய உரிமைகளை தீர்மானிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது. வெறுமனே 5 வருடங்களான இந்த கட்சி இன்று பலம் வாய்ந்த மக்களுடைய குரலாக இன்று பரிணமித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய் பிரச்சாரங்களை சொல்லி இந்த நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்று இந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எதனையுமே நிறைவேற்ற தவறிய ஒரு அரசாக நாங்கள் பார்க்கின்றோம். தேர்தல் என்று வரும்போது மலையக மக்களுடைய சம்பள பிரச்சனையை பற்றி பேசுவார்கள், வடக்கில் இருக்கக்கூடிய காணாமல் போனவர்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவார்கள், யுத்த பொறுப்பு கூறலை பற்றி பேசுவார்கள், வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலே பேசுவார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியிலே பிரதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெறுமனே உள்ளூராட்சி சபை அந்தஸ்தை கூட வகிக்க தகுதியற்றவர்களாக, மக்களுடைய பிரச்சனைகளை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களாக, வடக்கு கிழக்கு மாகாணத்தை ஒரு கேலி கூத்தாக்கி அந்த மாவட்ட மாகாண மக்களுடைய பிரச்சனைகளை சரியாக தீர்க்காத ஒரு அரசியல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தீர்மானிக்கின்ற காலம் வந்திருக்கின்றது. மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தலை ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி வெற்றி கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு இங்கு அருகில் இருக்கக்கூடிய கொழும்பு மாநகர சபை உள்ளடங்கலாக இலங்கை முழுவதும் இருக்கின்ற அத்தனை உள்ளூராட்சி சபைகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.